எங்கெங்கெல்லாம் செவ்வாய் நட்சத்திரம் போகுதோ, அதுவும் மிருகசீச நட்சத்திரம் 3 4 போகும்போது ஒரு விதமான திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு ரொம்ப ஒரு சங்கடமாக இருக்கும். ஏன்னா இது முடிவே எடுக்காமல் அவசரப்பட்டு கோவப்பட்டு அந்த விஷயங்களை டக்குன்னு நான் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்கிறதுக்குள்ளே அவங்க வந்து அடுத்த நிகழ்வு ஒரு முடிவு எடுத்துருவாங்க. மனவேதனையை கொடுக்குமா அப்படின்னு கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம் 1 2 ALP புள்ளியாக போகும்போது எந்த காரண காரியம் இல்லாத ஒரு மிகப்பெரிய அளவுள்ள ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். திருமண முறிவுகள் அல்லது திருமணத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டம். அது திரைப்பிரபலமாக இருக்கட்டும், சாதாரணமாக ஒரு நண்பராக இருக்கட்டும், இருக்கக்கூடிய எத்தனை ஆண் பெண் எல்லாருக்கும் கிரகங்கள் எல்லாருக்கும் ஒன்று தான். இது வந்து இசைக்கலைஞராக இருக்கட்டும், பெரிய அளவில் ஒரு போலீஸ்காராக இருக்கட்டும், இல்லை ஒரு வக்கீலாக இருக்கட்டும், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், இல்லை ஒரு விவசாயியாக இருக்கட்டும், இல்லை எந்த இடத்துல இருந்தாலும் இந்த கிரகங்களோட தன்மைகள் பொதுவாக ஒன்றா தான் இருக்கும். ஏன் நான் ஜோதிடம் படிக்கணும்னு சொன்னதுக்கு காரணம், எல்லாருக்கும் நல்ல நேரம் கெட்ட நேரம் வரும். இது வந்து இவருக்கு வந்து வாத்தியாராக இருக்கார், ஆசிரியராக இருக்கார், இவர் வந்து புரோகிதராக இருக்கார், இவர் வந்து அர்ச்சகராக இருக்கார், இவருக்கு மட்டும் வந்து சங்கடமே வராதான்னா சங்கடம் வரதான் செய்யும். நம்ம எல்லாரும் சொல்கிறோம்ல, டாக்டர் ஆனால் நோய் வராதான்னா நோய் வரும். ஆனால் அந்த நோய் வந்தால் அந்த டாக்டருக்கு எதை பண்ணணும்னு தெரிஞ்சு வச்சிருக்காரு. அந்த டாக்டருக்கு நோய் வந்தால் எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எப்படி அந்த உடம்பை பார்த்துக்கணும், அந்த உடம்பை எப்படி அனலைஸ் பண்ணணும்னு அவர் அனலைஸ் பண்ணி வச்சிருக்காரு. அதோடு தான் அவர் வந்து அந்த இடத்துல இருக்கிறாரு. இந்த மருத்துவ உலகத்தில் வந்து கொரோனா நேரத்தில் எத்தனையோ மருத்துவர்கள் நம்மளை விட்டு நீங்கினாங்க. ரொம்ப சங்கடமான ஒரு நிகழ்வு. ஏன்னா அவங்க உயிரையும் பொருட்படுத்தாமல் மற்ற உயிர்களை காப்பாற்றணும்னு எத்தனையோ மருத்துவர்கள், செவிலியர்கள், ஏன்னா மருத்துவரை விட செவிலியர்கள் அந்த வார்டில் போய் அவங்கள பார்த்து அவங்கள எப்படியே காப்பாற்றணும்னு என்னது, செவிலியர்கள் எத்தனையோ பேர் நம்மளை விட்டு நீங்கினாங்க. அவங்க உண்மையிலே அந்த இதெல்லாம் ரொம்ப வருத்தம்.